Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. UCC uniform civil கோடு, பொது சிவில் சட்டம். இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு பொது சிவில் சட்டத்தை முதல் முறையாக அறிமுகம் செய்யும் மாநிலம் உத்தரகாண்ட் மாநிலம். நேற்றைய தினம் 27 ஜனவரி 2025 ஆண்டு முதல் இந்த உத்தரகாண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் அமலுக்கு வருவதாக அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தி தொடங்கி வைக்கிறார். சுதந்திர இந்தியாவில், நமது நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு நமது சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக உத்தரகாண்ட் மாநிலத்தில் தான் இந்த பொது சிவில் சட்டம் அமலுக்கு வருகிறது. இந்த இடத்துல எல்லாருக்குமே சந்தேகம் வரும், என்னங்க சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக இந்த பொது சிவில் சட்டத்தை உத்தரகாண்ட் மாநிலத்தில் கொண்டு வரதாக சொல்றீங்க, ஆனால் கோவாவில் ஏற்கனவே இருக்கேங்க பொது சிவில் சட்டம் என்பது. 1867ஆம் ஆண்டு முதலே கோவாவில் உண்மையிலேயே இந்த பொது சிவில் சட்டம் என்பது இருக்கு. ஆனால் அது போர்ச்சுகீசியர்கள் ஆட்சி காலத்தில் இருந்தே அந்த பொது சிவில் சட்டம் என்பது கோவாவில் அமலில் தான் உள்ளது. நமது நாடு விடுதலை அடைந்த பிறகும் கூட 1867ஆம் ஆண்டில் போர்ச்சுகீசியர்கள் கொண்டு வந்த பொது சிவில் சட்ட நடைமுறைதான் இன்று வரை கோவாவில் அமலில் உள்ளது. சோ சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு நமது இந்தியாவில் முதல் முறையாக இந்த பொது சிவில் சட்டம் அமலுக்கு வருகிற முதல் மாநிலம் உத்தராகண்ட் மாநிலம். பொது சிவில் சட்டத்தை அறிமுகப்படுத்திய உத்தரகாண்ட் மாநில முதல்வரான புஷ்கர் சிங் தாமி இந்த பொது சிவில் சட்டத்தை குறித்து என்ன சொல்றாரு? அனைத்து மதங்களையும் கடந்து ஒவ்வொரு குடிமகனுக்கும் சமமான சட்டங்களை உருவாக்கும் பொது சிவில் சட்டம் முழுமையாக நடைமுறைக்கு வருகிறது. இது எந்த மதத்தினரையும் குறிவைத்து கொண்டு வரப்பட்ட சட்டம் அல்ல. சாதி, மதம், சமூகத்தின் பெயரால் ஏற்படும் அனைத்து சட்ட பாகுபாடுகளையும் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அரசியல் அமைப்பு கருவி இது. பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதன் மூலம் இன்று இந்திய அரசியலமைப்பு வரலாற்றில் பொன்னான தருணத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம். இந்த பொது சிவில் சட்டத்தை அறிமுகம் செய்கின்ற இந்த நாளானது இந்திய அரசியலமைப்பு வரலாற்றில் ஒரு பொன்னான தருணம்னு சொல்ற அதே இடத்துல உத்தரகாண்ட் மாநில முதல்வரான புஷ்கர் சிங் தாமி 2-3 விஷயத்தை பதிவு பண்றாரு. அதுல ஒண்ணு, எந்த மதத்தையும் நாங்க குறிவைத்து இந்த சட்டத்தை கொண்டு வரல. சாதி, மதம், சமூகம் என்கின்ற பெயரில் ஏற்படுகின்ற பாகுபாடுகள், இந்த பாகுபாடுகளை அனைத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வர சட்டமானது பாருங்க இந்த பொது சிவில் சட்டம்ன்றாரு. இந்த பொது சிவில் சட்டமானது எஸ்டி ஷெட்யூல்டு ட்ரைபு பழங்குடியின மக்களுக்கு இது பொருந்தாது. ஏனென்றால் பழங்குடியின மக்களோட திருமண சடங்குகள் அனைத்தும் அவங்களது தனித்துவமானது. அவங்க தனியாக நிறைய நடைமுறைகளை பின்பற்றுகின்ற காரணத்தினால் இந்த பொது சிவில் சட்டம் என்பது பழங்குடியின மக்களுக்கு பொருந்தாது. ஸோ பழங்குடியின மக்களை தவிர்த்து மற்ற அனைவருக்கும் இந்த பொது சிவில் சட்டம் பொருந்தும் என்று நேற்றைய தினம் 27ஆம் தேதி அன்று உத்தரகாண்ட் மாநிலத்தில் முதல் முறையாக இந்த பொது சிவில் சட்டம் அமலுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல ஆரம்பிச்சிட்டீங்களாங்க மறுபடியும் ஸ்டாப் பண்றதுக்கு?
எதுங்க? பழங்குடியின மக்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாதுன்னு எதுக்காக சொல்றாங்கன்னு சொன்னா, பழக்க வழக்கங்கள் அவங்களோட சம்பிரதாயத்துல மேல நம்பிக்கை எல்லாம் கிடையாது. பழங்குடியின மக்களோட ஓட்டுக்காகவா ஓட்டு கணக்கை வைத்தா? ஏங்க ஏன் இப்படி? நாங்க சொன்னோமா பழங்குடியின மக்களோட ஓட்டு கணக்கை வைத்து தான் இதே போல இந்த பொது சிவில் சட்டத்திலிருந்து அவங்களை ஒதுக்கி வைக்கிறாங்க, தள்ளி வைக்கிறாங்கன்னு சொல்லி? அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்களோட சம்பிரதாயத்தில் தலையிடக்கூடாது என்கின்ற ஒரே நல்ல எண்ணம் தானே தவிர ஓட்டு கணக்கெல்லாம் கிடையாதுங்க. இந்த இடத்துல அது என்ன எல்லா மாநிலத்தை காட்டிலும் முதல் முறையாக உத்தரகாண்ட் மாநிலத்தில் கொண்டு வரணும், இதற்கு பின்னணியில் ஏதாவது காரணம் இருக்குமான்னு கேட்டா 1-2 காரணம் கிடையாது, நிறைய காரணங்கள் உள்ளது. உத்தரகாண்ட் மாநில மொத்த மக்கள் தொகையில் அதில் இஸ்லாமியர்களோட மக்கள் தொகை என்பது 13%. இந்த 13% உத்தரப்பிரதேச மாநிலத்தோடு ஒப்பிடும்போது 6% குறைவு. சரி, அது என்ன பொது சிவில் சட்டம் கொண்டு வரும்போது இஸ்லாமியர்களின் மக்கள் தொகையை கணக்கில் வைத்து எந்த மாநிலத்தில் இஸ்லாமியர்களோட மக்கள் தொகை குறைவா இருக்கோ அந்த மாநிலத்தில் கொண்டு வருவது? அதை அடுத்து நம்ம பார்ப்போம். இந்த உத்தரகாண்ட் மாநிலத்தோட அளவு என்பது கம்பேர் பண்ணும்போது, மற்ற மாநிலங்கள் கூட கம்பேர் பண்ணும்போது அது ரொம்ப சிறிய மாநிலம். இது எல்லாத்துக்கும் மேல இந்த பொது சிவில் சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு எதுக்காக உத்தரகாண்ட் மாநிலத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம்னு சொல்றாங்கன்னு சொன்னா, இந்து மக்கள், இந்து மதத்தை சேர்ந்த மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற மாநிலம் இது. இந்த ஸ்டேட்ல தான் சார்தாம் போன்ற இந்துக்களோட புனித தலங்கள் இருக்கு. ஒரு வகையில இது இந்துக்களின் கோட்டை என்று கூட சொல்லலாம். அந்த வகையில அந்த கணக்குல வச்சு பார்க்கும்போது சமவெளி பிரதேசத்தில் தான் குறைந்த அளவிலான இஸ்லாமியர்கள் வாழ்ந்துருக்காங்க அங்க. சோ சிறிய அளவில் இஸ்லாமியர்கள் இங்கு இருக்கிறதால இந்த பொது சிவில் சட்டத்திற்கு எதிர்ப்பு வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று தெரிந்த பிறகுதான் முதல் முறையாக உத்தரகாண்ட் மாநிலத்தில் இந்த யூசிசியை கொண்டு வரோன்றாங்க. அடுத்து சொன்னோம் இல்லைங்களா, இஸ்லாமியர்களை கணக்கில் மனதில் வைத்துக் கொண்டு எதற்காக இந்த பொது சிவில் சட்டத்தை கணக்கு போடுறாங்கன்னு சொல்லி, இந்த பொது சிவில் சட்டம் நடைமுறைக்கு வந்ததை அடுத்து இதற்கு முன்பாக மத சம்பிரதாயத்தின்படி இஸ்லாம் சட்டத்தில் என்னென்ன இருந்ததோ அந்த சட்டங்கள் அனைத்தும் இந்த பொது சிவில் சட்டம் வந்ததற்கு பிறகு ரத்து செய்யப்படும். ஆணின் திருமண வயது 21, பெண்ணின் திருமண வயது 18. கட்டாயம் திருமணமாகும் போது ஆண் பெண் இந்த வயதை அவர்கள் அடைந்திருக்க வேண்டும். இப்போ எந்த மதத்தை சேர்ந்தவங்க இந்த வயதில் திருமணம் செய்து கொண்டாலும் அவரவர்கள் சம்பிரதாயப்படி அந்தந்த மத பழக்க வழக்கங்கள் இப்படி தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனால் யாராக இருந்தாலும் இந்த பொது சிவில் சட்டம் வந்ததற்கு பிறகு கட்டாயம் திருமணம் செய்கின்ற அந்த திருமணத்தை முறைப்படி பதிவு செய்ய வேண்டும். அடுத்து லிவின் முறை, திருமணம் செய்து கொள்ளாமலே வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களும் வாழலாம், தப்பு கிடையாது. ஆனால் அப்படி திருமணம் செய்து கொள்ளாமலே லிவின் முறையில் வாழ்ந்தாலும் அவர்களும் பாருங்க முறைப்படி இந்த பொது சிவில் சட்டம் வந்ததற்கு பிறகு பதிவு செய்ய வேண்டும். ஒருவேளை இந்த பொது சிவில் சட்டம் நடைமுறை வந்ததற்கு பிறகு இந்த லிவின் முறையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் யாருக்கும் சொல்லாமலே முறைப்படி பதிவு செய்யாமலே இந்த லிவின் முறையை பின்பற்றினால் சட்டப்படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். எடுக்கும் அந்த நடவடிக்கை அது அபராதமாகவோ அல்லது சிறை தண்டனையாகவோ கூட இருக்கலாம். இந்த பொது சிவில் சட்டம் வந்ததற்கு பிறகு லிவின் முறையில் வாழ்கின்ற அவர்களுக்கு குழந்தை பிறந்தால் கூட சட்டப்படி அந்த வாரிசு அங்கீகரிக்கப்படும். இதை போன்ற நிறைய விஷயங்களை உள்ளடக்கி ஆளாளுக்கு தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் பின்பற்றி வந்த நடைமுறை சட்ட திட்டங்கள் இனிமேல் பாருங்க யாருக்கும் பொருந்தாது. எல்லோருக்கும் சமமான ஒரே ஒரு சட்டம் தான் யூனிஃபார்ம் சிவில் கோடு, பொது சிவில் சட்டம். உதாரணத்திற்கு பலதார மணம். மனைவி ஒருவர் உயிரோடு இருக்கும் போதே, மனைவி இருக்கும் போதே இந்த பலதார மணம் சட்டப்படி தாராளமாக பாருங்க இன்னொருவரை திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற இந்த சட்டத்திற்கு தடை. இது இஸ்லாமியர்களிடம் இருக்கும் அந்த மதத்தின் சம்பிரதாயப்படி இருக்கிற சட்ட நடைமுறை. இனிமே பாருங்க, இந்த பொது சிவில் சட்டம் வந்ததற்கு பிறகு இந்த பலதார மணம் என்கின்ற அந்த முறை ரத்து செய்யப்படும். அடுத்த தடை, அதுவும் பாருங்க இஸ்லாமியர்கள்கிட்ட இருக்கிற நடைமுறை தான் முத்தலாக்கு. பொது சிவில் சட்டம் வந்ததற்கு பிறகு இந்த முத்தலாக் நடைமுறைக்கும் தடை. அடுத்து நிக்கா ஹலாலா, இதுவும் இஸ்லாமியர்களின் நடைமுறை தான். இதற்கும் பாருங்க பொது சிவில் சட்டம் வந்ததை அடுத்து தடை. அடுத்து இத்தாத், இதுவும் பாருங்க இஸ்லாமியர்களோட நடைமுறை தான். இதற்கும் பொது சிவில் சட்டம் வந்ததற்கு பிறகு தடை. இந்த பலதார மணம், முத்தலாக்கு, நிக்கா ஹலாலா, இந்த இத்தாத், இதோட நடைமுறைக்குள்ளெல்லாம் என்னென்ன விவரங்கள் சொல்லப்பட்டிருக்குன்ற ஒரு விஷயத்தை நம்ம டீட்டெயிலாக எடுத்து சொன்னா இந்த வீடியோ ரொம்ப பெருசாயிடும். அதனால பாருங்க ஷார்ட்டா சொல்லிடுறோம். இஸ்லாமியர்களின் நடைமுறையில் இருக்கும் இதை போன்ற விஷயங்கள் அனைத்திற்கும் பொது சிவில் சட்டம் வந்ததற்கு பிறகு தடை. ஸோ அதனால தான் ஆரம்பத்திலேயே உத்தரகாண்ட் மாநில முதல்வரான புஷ்கர் சிங் தாமி சொல்லிடுறாரு, எந்த மதத்தையும் குறிவைத்து நாங்க இந்த பொது சிவில் சட்டத்தை அறிமுகப்படுத்தலை, எல்லாருக்கும் சமமா எல்லா விஷயமும் போய் சேரணுன்றதுக்காக தான் இந்த யூசிசியை கொண்டு வந்தோன்ட்டு அந்த மதத்தை குறிப்பிட்டு நாங்க இந்த பொது சிவில் சட்டத்தை பயன்படுத்தலன்ட்டு ஆல்ரெடி சொல்லிட்டாரு. ஆனால் இந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருகின்ற நோக்கமே மத சம்பிரதாயத்தின்படி மதங்கள், பழக்க வழக்கங்கள், பாரம்பரியம் அடிப்படையிலான தனிநபர் சட்டங்களை எல்லாம் நீக்கிவிட்டு அனைவருக்கும் பொதுவாக சமமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காகத்தான் இந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரோம். இன்னும் நிறைய இருக்கு, எல்லாத்தையும் படிச்சு சொன்னா இந்த வீடியோ ரொம்ப பெருசாயிடும். நண்பர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குன்ட்டு நீங்களே படிச்சு பார்த்துக்கோங்க. கொண்டு வரட்டும், தப்பே கிடையாது. ஆனால் இந்த இடத்துல அரசியல் ரீதியாக பார்க்கணும்னு சொன்னா, இப்போ பொது சிவில் சட்டத்தை அனைவருக்கும் சமமாக போய் கொண்டு போய் சட்டத்தை சேர்க்கணும்னு சொல்லி தான் பாருங்க யூசிசியை கொண்டு வரோம்னு சொல்றாங்க. ஆனால் முதல் முறையாக உத்தரகாண்ட் மாநிலத்தை நாங்கள் தேர்ந்தெடுப்பதன் காரணம், நோக்கம் என்னவென்றால், இது கிட்டத்தட்ட இந்துக்களோட கோட்டை என்றே சொல்லலாம்னு சொல்லியே ஏன் கொண்டு வராங்க? அப்ப இந்த இடத்துலயும் குறிப்பிட்ட ஒரு மதத்தை, நாங்க எந்த மதம்னு சொல்லவே இல்லைங்க, குறிப்பிட்ட ஒரு மதத்தை பாருங்க குறிவைத்து கொண்டு வருவதாகத்தான் பாருங்க எல்லாமே நினைப்பாங்க.
நினைக்கட்டும், யார் நினைச்சா எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்ட்டு பாருங்க. ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா?
பாஜக, பாஜக.
அந்த கட்சி மோடிஜி அவர்கள் தேர்தல் சமயத்தில் கொடுத்த ஒவ்வொரு வாக்குறுதியை தான் நாங்கள் நிறைவேற்றினுக்கிறோம். உதாரணத்துக்கு ராமர் கோவில் கட்டி முடிப்போம்னு சொன்னோம், கட்டிட்டோம். காஷ்மீருக்கு வழங்கப்பட்டிருந்த 370 ஆர்டிகல் 370 சிறப்பு அந்தஸ்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு ரத்து செய்வோம்னு சொன்னோம், செஞ்சிட்டோம். முத்தலாக் என்பது சட்டவிரோதமாகும், அப்படி சட்டவிரோதமாக இருந்த அந்த முத்தலாக்கை ரத்து செய்வோம்னு சொன்னோம், ரத்து பண்ணோம். அதே வரிசையில மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் அந்த வரிசையில பாருங்க, இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு பொது சிவில் சட்டத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அமல்படுத்துவோம்னு சொன்னோம், வாக்குறுதி கொடுத்தோம். அதன்படி அமல்படுத்த வேண்டிய நேரம் வந்து விட்டது என்று சொல்லி பாருங்க, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காகத்தான் பாருங்க இந்த யூசிசியை கொண்டு வரோன்றாங்க. இப்போ மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காகத்தான் நாங்கள் ஒவ்வொன்றா கொண்டு வரோம். அந்த வரிசையில் இந்த யூசிசின்னு சொன்னா பாருங்க, நாட்டோட பொருளாதாரத்தை இந்த அளவுல இருந்து இந்த அளவுக்கு உயர்த்துறோம்னு சொல்லி கொடுத்தான் பாருங்க மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தோம். சொன்ன மாதிரியே நிறைவேற்றிருக்கோமா அப்படின்ட்டு நாங்கள் கேட்கலங்க, மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா? காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது நம்ம ஜி எதிர்கட்சியாக இருந்த சமயத்தில் சிலிண்டர்ல இருந்து பெட்ரோல்ல இருந்து டீசல்ல இருந்து வாங்குற அரிசியில இருந்து பருப்புல இருந்து சர்க்கரை வரைக்கும் ஒட்டு மொத்தமாகவே பாருங்க மக்கள் மீது தாங்க முடியாத விலைவாசி என்கின்ற பாரத்தை சுமத்தி வச்சிருக்காங்களே, இதற்கு ஒரு விடிவு காலமே இல்லையா? இருக்கு, விடிவு காலம் இருக்கு. எங்களுக்கு ஓட்டு போட்டு நம்ம ஜியை பிரதமராக தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொன்னா அடுத்த நொடியே பாருங்க பாதிக்கு பாதி சிலிண்டர் விலையை கம்மி பண்றோம். இப்போ 100 ரூபாய் பெட்ரோல் வித்துனுக்காங்கன்னு சொன்னா அதை 50 ரூபாய் ஆக்குறோம். அடுத்து அரிசியிலேருந்து பருப்புலேருந்து புளியிலேருந்து உப்புலேருந்து சர்க்கரையிலேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் எல்லாத்தையும் பாருங்க பாதிக்கு பாதி விலைவாசியை கம்மி பண்ணி மக்களோட பாரத்தை குறைக்கிறோம். இது எல்லாத்துக்கும் மேல பாருங்க, நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை ஒட்டுமொத்தமா சீரழிப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிற டூலே பாருங்க, மேஜர் டூலே பிளாக் மணி, கருப்பு பணம். இந்த கருப்பு பணத்தை வெளிநாட்டில் பதிவு வச்சிருக்காங்க இல்லைங்களா? அப்படி வெளிநாட்டில் பதிவு வச்சிருக்கிற இந்தியர்களோட கருப்பு பணத்தை ஒட்டு மொத்தமா மீட்டு கொண்டு வந்து எத்தனை லேக் ருப்பியா பாருங்க ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குறான்னு சொன்னாருங்க நம்ம ஜி.
अरे एक बार ये जो चोर लुटेरों के पैसे विदेशी बैंकों में जमा है ना, उतने भी हम रुपये ले आए ना, तो भी हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में 15-20 लाख रुपए यूं ही मिल जाए, मुफ्त में 15-20 लाख रुपए यूं ही मिल जाएगा। कितने रुपये?
15 to 20 lakh ருப்பியா, 15 லட்சம் முதல் 20 லட்சம் வரை ஒவ்வொரு இந்தியர்களோட அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்றோம்னு சொன்னோம்.
तो भी हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में 15-20 लाख रुपए यूं ही मिल जाएगा। कितने रुपये?
சொல்லிட்டு முடியலன்னு சொன்ன உடனேயே அதை ஜும்லான்னு மாத்தணும்.
15 लाख रुपए अकाउंट में क्यों नहीं आ रहे?
देखिए, ये जुमला है। किसी के अकाउंट में 15 लाख रुपया कभी नहीं जाता, वो उनको भी मालूम है और आपको भी मालूम है, देश की जनता को भी मालूम है।
ஜும்லான்னு மாத்திட்டு நாங்க 15 டு 20 லாக் ருபியா போடுறோம்னு சொல்லலைங்க. இந்தியர்கள் வெளிநாட்டு வங்கிகள்ல பதுக்கி வச்சிருக்கிற கருப்பு பணத்தோட அளவை மீட்டு கொண்டு வந்தா ஒவ்வொரு இந்தியர்களுக்கு 15 முதல் 20 லட்சம் வரையில் கொடுக்கக்கூடிய அளவிலான கருப்பு பணத்தை பதுக்கி வச்சிருக்காங்கன்னு தான் சொன்னோம்.
तो भी हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में 15-20 लाख रुपए यूं ही मिल जाएगा। इतने रुपये।
ஆனா நீங்க தான் தப்பாவே எடுத்துக்கினீங்க. நாங்க என்னமோ கருப்பு பணத்தை ஒட்டுமொத்தமா மீட்டு கொண்டு வந்து ஒவ்வொரு இந்தியர்களோட வங்கியில டெபாசிட் பண்ணதான் சொன்னோம்னு நினைச்சுக்கிறீங்க. அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க, நாங்க அப்படிலாம் சொல்லவே இல்லைங்க அப்படின்ட்டு சரி வங்கி அக்கௌண்ட்ல போடுறோம்னு சொல்லலைன்னு சொன்னது கூட உண்மைன்னு எடுத்துப்போமே. ஆனால் இந்தியர்கள் வெளிநாட்டு வங்கிகளில் பதுக்கி வச்சிருக்கிற கருப்பு பணத்தோட அளவை மீட்டு கொண்டு வந்தா ஒவ்வொரு இந்தியர்களோட வங்கி அக்கௌண்ட்ல 15 முதல் 20 லட்சம் வரை டெபாசிட் பண்ணக்கூடிய அளவுக்கு கருப்பு பணத்தை பதுக்கி வச்சிருக்காங்க, எனக்கு ஓட்டு போட்டு ஆட்சியில உட்கார வைங்க, நான் மீட்டு கொண்டு வரேன்னு சொன்னாங்க இல்லைங்களா?
ये चोर लुटेरों से एक एक रुपया वापस लेना चाहिए। इस रुपयों पर जनता का अधिकार है कि नहीं है? ये रुपया जनता के काम आना चाहिए। अरे एक बार।
வாக்குறுதிகளை நாங்கள் ஒவ்வொன்றா நிறைவேற்றுங்கிறோம் இந்த யூசிசி வரைக்கும்னு சொல்லும்போது, அப்போ எந்த அளவுக்கு வெளிநாட்டு வங்கிகளில் இந்தியர்கள் பதுக்கி வச்சிருக்க கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு உண்மையை மக்களுக்கு முன்னிலையில் சொல்லணும் இல்லைங்களா? கொடுத்த வாக்குறுதியில எவ்வளவு அளவு பணத்தை கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்தீங்கன்ட்டு.
जिस दिन भारतीय जनता पार्टी को मौका मिलेगा, एक एक पाई हिंदुस्तान की वापस लाई जाएगी और हिंदुस्तान के गरीबों के लिए काम लाई जाएगी। ये जनता के पैसे हैं, गरीब के पैसे हैं। हमारा किसान खेत में मजदूरी करता है।
மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காகத்தான் நாங்கள் இதெல்லாம் கொண்டு வரோம்னு சொன்னா இதுவும் வாக்குறுதி தானே. இதெல்லாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி நாங்க கேட்கல, கேட்போம்னு எதிர்பார்க்காதீங்க. நாங்க ஏங்க கேட்க போறோம்? நம்ம ஜி மேல அளவுக்கு அதிகமான மரியாதை நாங்கள் வச்சுருக்கிறோம்.
இது ஏதோ ஊமை குத்து மாதிரி இருக்க. ஊமை குத்தேதான்.
அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்க பாட்டுக்கு உள்குத்து வெளிநாட்டு குத்துன்னு எங்களை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்காதீங்க. நாங்கள் அப்படிலாம் இல்லவே இல்லைங்க. நம்ம ஜி மேல உண்மையிலேயே பாருங்க, எங்களுக்கு அளவு கடந்த அன்பு மரியாதையும் இருக்குது. அதுக்காக பாருங்க நாங்க கேட்கலைங்க, மக்கள் கேட்பாங்க இல்லையான்னு கேட்குறோம். எங்களை ஓட்டு போட்டு ஆட்சியில் நீங்க உட்கார வச்சீங்கன்னா வருஷத்துக்கு 2 கோடி இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறோம், வேலை கொடுக்குறோம்னு சொன்னீங்களேங்க. அதுவும் வாக்குறுதி பட்டியல தானே பாருங்க. நீங்க ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட பாருங்க 5 முடிஞ்சு 10 முடிஞ்சு இப்போ 11வது வருஷம் போயிருக்குது. இது வரைக்கும் பாருங்க வருஷத்துக்கு 2 கோடி இந்தியர்கள்னு சொன்னா இந்நேரம் 22 கோடி இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கணும். கொடுத்தீங்களா ஜி? அதுவும் வாக்குறுதி கணக்கில் தானே வரோம் அப்படின்னு சொல்லி நாங்க கேட்கலங்க. நாங்க ஏன் கேட்க போறோம்? மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா?
எங்களுக்கு ஓட்டு போட்டு ஆட்சியில் உட்கார வச்சீங்கன்னா இந்த நதி நீரெல்லாம் இணைக்கணும்னு சொன்னமேங்க, சொன்னீங்களேங்க, அதுவும் வாக்குறுதி பட்டியலில் தானே வரோம். நதி நீர்லாம் இணைச்சிட்டீங்களா? அந்த திட்டத்தை ஏதாவது கொண்டு வரணுன்ற ஒரு எண்ணமாவது இருக்குதான்னு சொல்லி நாங்கள் கேட்கலங்க. நாங்கள் ஏங்க கேட்க போறோம்? எங்களுக்கு வேற வேலை கிடையாதா? மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா? பாபர் மசூதி இடித்து விட்டு அந்த பாபர் மசூதி இருந்த இடத்துல ராமர் கோவிலை கட்டி முடிச்சிட்டோம். அப்படி ராமர் கோவிலை கட்டின மாதிரியே அதே மாதிரியே பாருங்க, பாபர் மசூதி மீண்டும் கட்டப்படும்னு சொன்னோமேங்க, வாக்குறுதி கொடுத்தோமேங்க. இந்த பாபர் மசூதி கட்டினதுல எந்த அளவுக்கு கட்டி முடிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த நாங்க கேட்கலங்க. நாங்க ஏன் கேட்க போறோம்? மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா? 2014 to 19 அந்த பேட்ச், 5 வருஷம் பேட்ச், அந்த சமயத்தில் ஆட்சியில் இருக்கும்போது நம்ம நாட்டோட எக்கானமி 5 ட்ரில்லியன் அளவுக்கு பொருளாதாரத்தை உயர்த்தணும்னு சொன்னோம். ஆனால் பாருங்க, 2019 அந்த பேட்ச் ஆட்சி பீரியடு முடிஞ்சு போச்சு. அதற்கடுத்து 19 to 24, 2019 2024 அடுத்த 5 வருஷம் பேட்ச் ஸ்டார்ட் ஆச்சு. மறுபடியும் அதே மாதிரி தான் சொன்னோம், நம்ம நாட்டோட எக்கானமி பொருளாதாரத்தை 5 ட்ரில்லியன் அளவுக்கு உயர்த்துறோம்னு சொல்லி அந்த பேட்சும் முடிஞ்சு போய் 2024 இப்போ 2029 பேட்ச் போயினுக்குது. இப்போ பாருங்க, அதே மாதிரி தான் சொல்லுகிறோம், நம்ம நாட்டோட எக்கானமி பொருளாதாரத்தை 5 ட்ரில்லியன் அளவுக்கு உயர்த்த போறோம்னு சொல்லி இப்போ ஒவ்வொரு பேட்ச் 5-5 வருஷம் அதே 5 ட்ரில்லியன் அளவுலயே இருக்கிறோமே, கொஞ்சமாவது அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுனீங்களா அப்படின்னு சொல்லி நாங்க கேட்கலங்க. நாங்க ஏன் கேட்க போறோம்? எங்களுக்கு வேற வேலை இல்லைன்னு நீங்க நினைச்சுன்னு இருக்கீங்க. நீங்க நாங்க கேட்கவே இல்லை. மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா? ஓட்டு போட்ட மக்கள். என்ன வாக்குறுதியை நிறைவேற்றத்துக்காகத்தான் நாங்கள் இதெல்லாம் கொண்டு வரோம் கொண்டு வரோம்னு சொல்லி கொண்டு வருகின்ற எல்லாமே மத ரீதியான ஒரு வாக்குறுதியை தான் நீங்க நிறைவேற்றுற மாதிரியே தெரியுதுங்க. உதாரணத்துக்கு அது காஷ்மீர் ஆர்டிகல் 370 இருக்கட்டும், ராமர் கோவிலாக இருக்கட்டும், இந்த முத்தலாக்கா இருக்கட்டும், இப்போ கொண்டு வருகின்ற இந்த பொது சிவில் சட்டமாக இருக்கட்டும், அது எல்லாமே பாருங்க ஏதாவது ஒரு வகையில மத ரீதியிலாகவே பார்க்குற மாதிரி தான் பாருங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுற மாதிரி தான் தெரியுது. இந்த மத ரீதியான ஒரு விஷயத்தை தாண்டி தூரமாக வச்சுட்டு நம்ம நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தேவைப்படுகின்ற பொருளாதாரத்தை உயர்த்துற அளவுக்கு கொடுத்த வாக்குறுதியில் ஏதாவது ஒரு வாக்குறுதியை நம்ம நிறைவேற்றி இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி நிறைவேற்றிருக்கிறோமான்னு சொல்லி நீங்க கண்ணாடிக்கு முன்னாடி உங்களை நீங்களே பரிசோதித்து கேட்டு பார்த்து கொள்ளுங்கள் என்று நாங்க கேட்கலங்க. நாங்க ஏங்க கேட்க போறோம்? எங்களை நீங்க வேற வேலை வெட்டி இல்லைன்னே நீங்க நினைச்சுன்னு நாங்க கேட்கலங்க. ஓட்டு போட்டு நம்மள ஆட்சியில் உட்கார வச்ச மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா? இந்த மக்கள்னு எதுங்க மக்கள் கேட்கறாங்க, மக்கள் கேட்கறாங்க, மக்கள் சாக்க வச்சு நாங்க கேட்கறோமா? ஏங்க ஏன் இப்படி? நீங்க வேணா மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க. ஆமாங்க நாங்க தான் கேட்கறோம்னு சொல்லுவாங்க. ஓட்டு போட்ட ஒவ்வொரு மக்களோட மனக்குமுறல்ங்க இது. அந்த மனக்குமுறலை அப்படியே நாங்க எடுத்து போடுறோம் மக்களின் குரலாக. நாங்க ஏன் தனிப்பட்ட முறையில் கேட்க போறோம்? தேவையா எங்களுக்கு இதெல்லாம்? ஸோ மக்களுக்கு தேவைப்படுற வகையில் நம்ம கொடுத்த வாக்குறுதியில எதையுமே நம்மளால நிறைவேற்ற முடியல. முக்கியமா பாருங்க, சமையல் எரிவாயு உருளை என்னையா இவ்வளவு விலை வச்சு வித்துனுக்குறீங்களே, உங்களுக்கு வேமா சூசோ இருக்கான்னு நம்ம கேட்டோம். இந்த வேமா சூசோ இருக்கான்னு கேட்ட அந்த சமயத்துல பாருங்க, சமையல் எரிவாயு உருளை வந்து பாதிக்கு பாதி கம்மியாக தான் இருந்தது. அப்படி பாதிக்கு பாதி கம்மியா இருந்த அந்த சமயத்திலேயே அடுத்தவங்களை பார்த்து கேட்டோமே, வேமா சூசோ இல்லையா உங்களுக்குன்ட்டு. ஆனால் அந்த பாதி விலைக்கு மேல இன்னொரு 50% பாதியை உயர்த்தி 100% விலையை மொத்தமா மக்கள் தலைமீது சுமத்தின இந்த விஷயத்தை பார்த்து உங்களுக்கு வேமா சூசோ இல்லையான்னு சொல்லி நாங்க கேட்கலங்க, மக்களும் கேட்கல, யாருமே கேட்க மாட்டாங்க. இருக்குது பார்த்துக்கோங்கன்னு சொல்லி கேட்பாங்க இல்லைங்களா? இந்த வாக்குறுதியெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையான்னு சொல்லி 2029 வரைக்கும் விட்டுருங்க, அது போனது போட்டோம். அது நாங்க சொல்றது போன வாரம், நாங்க சொல்ல போறது வர வாரம். 2034 வரைக்கும் ஆட்சியில உட்காரக்கூடிய அந்த பேட்ச் பீரியட் வரும் இல்லைங்களா? அப்ப அந்த சமயத்துல தெரிஞ்சோ தெரியாமலோ கூட பாருங்க, எங்களுக்கு ஓட்டு போட்டு மறுபடியும் நான்காவது முறையாக ஆட்சியில உட்கார வச்சிட்டீங்க. ஒட்டு மொத்தமா பாருங்க, உங்களுக்கு என்னென்ன தேவையோ
கோவிந்தா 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 கோவிந்தா.
அதை தவறாம நாங்க கண்டிப்பா பண்ணிடுறோம்னு சொல்லி தான் பாருங்க மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற அந்த வரிசையில் தான் பாருங்க இந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரோம்னு சொல்லி இந்த கொண்டு வரப்பட்ட பொது சிவில் சட்டம் ஒரு வகையில பாருங்க, மத ரீதியாக ஆளாளுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சட்டத்தை பின்பற்றும் போது இந்த பொது சிவில் சட்டம் வந்ததற்கு பிறகு எல்லா மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஒரே சட்டம் தான் சொல்ற அந்த இடம் வேண்டுமானால் நியாயமானதாக படும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி புதிதாக அமல்படுத்தப்பட்ட இந்த பொது சிவில் சட்டத்தை குறித்தும் இந்த பொது சிவில் சட்டத்திற்கு பின்னணியில் உள்ள மத ரீதியிலாகவோ அரசியல் ரீதியாகவோ இருக்கிற ஒட்டுமொத்தமான விஷயத்தை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்க கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. இந்த பொது சிவில் சட்டம் வந்தது நியாயமா நியாயம் இல்லையா அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சேர்த்து நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.